சபாநாயகர் தேர்தல் ஆதரவு அளிக்க ராகுல் நிபந்தனை. துணை சபாநாயகர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு வழங்கினால் ஆளுங்கட்சி நிறுத்தும் சபாநாயகர் வேட்பாளரை ஆதரிக்க தயாராக உள்ளதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் கூறியுள்ளார். பார்லிமெண்ட் வளாகத்தில் நிருபர்களிடம் ராகுல் கூறியதாவது: சபாநாயகர் பதவிக்கு ஆளுங்கட்சி நிறுத்தும் வேட்பாளருக்கு ஆதரவு தர தயார். ஆனால் துணை சபாநாயகர் பதவி எதிர்க்கட்சிகளுக்கு வழங்கப்பட வேண்டும். வேட்பாளர் தேர்வு குறித்து எதிர்க்கட்சிகளுக்கு எந்த தகவலும் அளிக்கப்படவில்லை. அரசுக்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என பிரதமர் மோடி கூறியுள்ளதாக நாளிதழில் செய்தி வெளியாகியுள்ளது. சபாநாயகர் பதவிக்கு ஆதரவு தர வேண்டும் என கார்கோவிடம் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கேட்டார். ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளுக்கும் ஆளுங்கட்சி நிறுத்தும் வேட்பாளரை ஆதரிக்க தயார். ஆனால் துணை சபாநாயகர் பதவி எதிர்க்கட்சிகளுக்கு தரப்பட வேண்டும் என அவரிடம் தெரிவித்தார். இதுகுறித்து மீண்டும் தொடர்பு கொள்வதாக கார்கோவிடம் ராஜ்நாத் சிங் கூறினார். ஆனால் இதுவரை அழைக்கவில்லை. எதிர்க்கட்சிகளிடம் மோடி ஒத்துழைப்பு கேட்கிறார். ஆனால் எங்கள் தலைவர் அவமானப்படுத்தப்படுகிறார். இவ்வாறு ராகுல் கூறினார்.